இங்க வந்திருக்க அண்ணே மீடியா கதவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் முப்பது கல்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி இயக்குநர் அண்ணே அமீர ஊரனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகண்ணனுக்கு வடகத்தை சொல்லிக்கிறேன் இமான் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வடக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடுகிறா நீங்க பேரை மா ஊரை மாத்திட்டு இருப்பி அதே கோபத்துல பிரச்சினையே என்னை மன்னிச்சிடுங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்க சட்டக்காரனே உங்க பேரு எனக்கு தெரியலனே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எனக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வழக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீ அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேலமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன்

அதே மாதிரி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சிறீக்கும் சொல்லிக்கிறேன் என்னைக்கு கட்டிபிடி மாதிரி அவரு ரொம்ப பாசமா இருக்காரு இளமையாவே இருக்காரு அதுக்கு உலகத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காட்சி சத்தீசரவன் அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்ப பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் சொல்லக்கூடாது அம்மாவர்களுக்கே நாங்க சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்துல வந்து எங்களுடைய ரோல் சினிமா ரோலாக இருந்தாலும் அமீர் என்னை வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பாரு அதே மாதிரி அடிச்சு என்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துட்டாலும் வழியை கட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலையா ஆகணும் நிறைய படங்கள் அவர் பிசியா இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தனி மேடமையும் போடணும் அப்ப நான் வந்து இப்ப நடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்